அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சில அன்பர்கள் தங்களுக்கு தாங்கள் விரும்பக்கூடிய அசையா சொத்துகள், அதாவது வீடு அல்லது நிலம் போன்றவை வேறு யாருக்கும் இல்லாமல் தங்களுக்கு மட்டுமே கிடைக்கும்படி செய்ய என்ன செய்தால் அந்த பலன் நமக்கு கிடைக்கும், அந்த இடம் நமக்கு கிடைக்கும் என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்காகவும் அசையா சொத்துகள் நமக்கே கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிற நபர்களுக்காகவும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு இடம் அல்லது வீட்டின் மீது உங்களுக்கு விருப்பம் ஏற்பட்டு அந்த வீடு அல்லது நிலமானது உங்களுக்கு பூர்வீகமாக சொந்தமுடையதாக இருந்தாலும் அல்லது வேறு சில வேலைகளுக்கு உதவக்கூடிய அசையா சொத்துக்களாக இருந்தாலும் அந்த இடம் உங்களுக்கே கிடைக்கச் செய்யக்கூடியது இந்த மாந்திரீக முறை. இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் முதலில் சம்பந்தப்பட்ட அந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கைப்பிடி மண்ணை பத்திரமாக கொண்டு வந்து வீட்டில் வைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த இடத்தினுடைய சர்வே நம்பர் என்ன என்பதை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி மண்ணை கொட்டுவதற்கு சரியாக இருக்கக்கூடிய அளவில் புதிதாக ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வாங்கி வர வேண்டும். இவ்வாறு வாங்கி வந்த அந்த கண்ணாடியில் நீங்கள் ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த அந்த இடத்தினுடைய மண்ணை கண்ணாடியின் உள்பக்கத்தில் கொட்டி கண்ணாடி முழுவதும் சதுரமாக பரப்பி வை அந்த மண்ணினுடைய நடுப்பகுதியில் அந்த இடத்திற்கு உண்டான சர்வே நம்பரை எழுத வேண்டும். அதன் பிறகு தகடு எழுதி அதற்கு 4 புறமும் மை வைத்து நடுவில் சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்த பிறகு நீங்கள் எழுதியுள்ள சர்வே நம்பரின் மேல் சுத்தமான குங்குமத்தை அந்த நம்பர் தெரியும்படி போட்டுவிட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சர்வே நம்பர், அதில் உள்ள எந்திரம் இவற்றிற்கு சுத்தமான சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரளி பூக்களை வைக்க வேண்டும். அதை செய்து முடித்த பிறகு இந்த கண்ணாடியை சுற்றிலும் 4 பக்கமும் சற்றே நீளமான ஆணியை அடிக்க வேண்டும். அவ்வாறு ஆணி அடித்த பிறகு 4 ஆணிகளை சுற்றிலும் கண்ணாடியை நடுவில் வரும்படி அவ்வாறு ஆணி அடித்த பிறகு நடுவில் உள்ள கண்ணாடியை சுற்றிலும் 4 புறமும் உள்ள ஆணிகளில் சிகப்பு நூல் கொண்டு சதுரமாக கட்ட வேண்டும். கட்டி முடித்த பிறகு 2 எலுமிச்சை பழங்களை இரண்டு இரண்டாக அறுத்து 4 துண்டுகளாக்கி கொண்டு அந்த 4 துண்டுகளில் 2 துண்டில் மஞ்சளும் 2 துண்டில் குங்குமமும் தடவி ஆணிகளின் எதிர் எதிர் பக்கத்தில் மஞ்சள் குங்குமம் வரும்படி வைத்துவிட்டு அதன் பிறகு கற்பூரம் ஏற்றி அந்த இடத்தில் காட்ட வேண்டும். இந்த சர்வே எண்ணில் உள்ள இடம் அல்லது வீடு எனக்கே கிடைக்க வேண்டும் என்று உரக்கச் சொல்லி கிழக்கு நோக்கி நின்று வணங்கிவிட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கண்ணாடி, ஆணி அடித்திருக்கக்கூடிய இடம் இவற்றை ஒரு புது கூடையை போட்டு மூடி வைத்து அதன் மீது லேசாக சந்தனம் மற்றும் குங்குமத்தை கரைத்து ஊற்றிவிட வேண்டும். நீங்கள் விரும்பிய இடம் உங்கள் கைக்கு வரும் வரை இந்த கூடையை மூடியிருப்பதை எடுக்கக்கூடாது. நீங்கள் செய்யக்கூடிய இந்த மாந்திரீகமானது சனிக்கிழமையாகவும் செய்யும் நேரம் சனி ஹோரையாகவும் இருந்தால் பலன் 2 மடங்கு அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது நீங்கள் நினைக்கக்கூடிய அசையா சொத்து உங்களுக்கே கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். நமது காணொலியை பார்த்து அதில் வரக்கூடிய முறைகளை பின்பற்றி அசையா சொத்துக்களை உங்களுக்கே கிடைக்கச் செய்யக்கூடிய இந்த ஆணி மாந்திரீக முறையை செய்தாலே போதும். உங்களுக்கு நீங்கள் நினைத்த இடம் வெகு சீக்கிரமாக நமது காணொலியில் வரக்கூடிய இந்த ஆணி மாந்திரீக முறையை பயன்படுத்தி முறையாக நீங்கள் செய்தால் உங்களுக்கு விருப்பமான அசையா சொத்து வீடோ அல்லது நிலமோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.